Sir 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 sir, எவ்வளோ நேரம் சார் உங்களை எழுப்புறது? இந்தாங்க, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க.
<laughs> One minute.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. ம் சார் சார் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டாக்டர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. ம் லூஸா இவன்?
ஓகே.
ஹாஸ்பிட்டல் மாதிரி பண்ணிட்டானோ.
கண்டுபிடிச்சிட்டாலோ? போமா. அப்பா, ஐயோ.
Sir, please wait. Sir, sir, please wait. Sir,
பம
sir, sir, please. Sir.
டாக்டர் சார், நான் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டீங்களா sir? Please doctor.
Hema, look, this is not going happen.
ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணாமலே எப்படி சார் சொல்ல முடியும்? ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன் ப்ளீஸ்.
நாங்கெல்லாம் காமெடி பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது, விட்டுருங்க தயவு செஞ்சு. ஒவ்வொரு பேஷண்ட்டும் தன்னோட வலியை மறக்கிறதுக்கும் சாவிலேருந்து தப்பிக்கிறதுக்கும் சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு இந்த ஹாஸ்பிட்டலை தேர்ந்தெடுத்து எங்க மேல நம்பிக்கை வச்சு ஏதாவது விமோச்சனம் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அவங்கள உங்க தெரப்பியில் உட்கார வச்சு what therapy is that?
Art therapy sir.
உங்க ஆர்ட் தெரப்பியில் உட்கார வச்சு டெய்லி படம் வரைய சொன்னா வியாதி சரியாயிரும்ல?
நாம டிபேட் பண்ற நேரத்துக்கு நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி உங்க ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்கிற, எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்க்கும் ஒத்துக்காம இருக்கிற ஒரு பேஷண்ட்டு தாங்க. உங்களுக்கு நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
Look, I don't have time for this crap.
10 நாளா ஃபாலோ பண்றேன். 10 நிமிஷம் please.
See, just 10 minutes.
Okay,
Yo Pari, yo இவங்களை வார்டு நம்பர் 49 கூட்டிட்டு போ.
ஏனுங்க சார்? ஆகட்டுங்க சார்.
நான் கொஞ்ச நேரத்தில் அங்கே மீட் பண்ணுறேன்.
வாமா.
thank you sir, thank you.
ஏம்மா, அந்த ஆள் உங்களுக்கு கிண்டல் பண்ணுறக்காகவே அந்த வார்டுக்கு போக சொல்லியிருக்காரு. அந்த அம்மா ஒன்று 10-15 நாள் புட்டுக்கும். அது சாப்பிட்டு 20 நாள் ஆச்சு. சோறு தண்ணி இல்லை, மருந்து மாத்திரை கிடையாது. எல்லாம் வீம்பிக்கினே பண்ணுது. என்ன வீம்போ என்ன பிரச்சனையும்.
ஹலோ, டேய் மச்சான், என்னாச்சு? டாக்டர் பாத்தியா? வர வரையில வண்டி வேற பஞ்சர் ஆச்சு.
மச்சான் சூப்பர் ஃப்ளாப்டா.
ஏன்டா அந்த ஹாஸ்பிட்டலை பத்தி நல்ல ரிவ்யூ படிச்சேன்.
அது ஆடியோ ப்ராசஸிங் டிசார்டர் இல்லையாமடா, வேற ஏதாவது பிரச்சனையா?
அது இல்லையா?
இன்ஃபேக்ட் என் பிரச்சனைக்குன்னு பேரே வைக்கலையா.
ஐயோ கிழிஞ்சு.
வந்ததுக்கு ஒரு ஃபிகரை பார்த்தது தான் மிச்சம்.
எது ஃபிகரா? டேய் மச்சான்,
மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டு நாளாச்சாமே, பயங்கர அடம் பிடிப்பீங்களாமே.
டேய் மச்சான், யாரா சொல்றா?
மச்சான் மச்சான் நான் அப்புறம் பேசுகிறேன்.
டேய் டேய் ஹலோ.
நான் உங்களை சாப்பிட சொல்ல போறதில்ல, தூங்க சொல்ல போறதில்ல. நாம கொஞ்சம் படம் வரையலாம். ஓகேயா?
10 நாளைக்கு முன்னாடி கேளை போட்டுக்கும் போல இருக்குதே. இதுதான் அவங்க தெரப்பியோ?
நாம இப்போ ஒரு பெயிண்டிங் கேம் விளையாடலாம். நீங்க வின் பண்ணா நான் உங்களை சினிமாவுக்கோ பீச்சுக்கோ கூட்டிட்டு போவேன். ஓகே?
பாடை ரெடி பண்ணாடி. ஊ.
இந்த படத்தை பாத்தீங்களா? இது யாருன்னு தெரியுதா? நான் தான். அவ்வளவா எனக்கு வரைய வராது. ஆனா இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன் சந்தோஷமா. அதே மாதிரி உங்களை பத்தி உங்களுக்கு என்ன தோணுதோ, இப்போ உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை எனக்கு வரைஞ்சு காமிங்க. சரிம்மா சரிம்மா, நீங்க ரொம்ப கோவப்படுறீங்க. நான் போயிட்டு நாளைக்கு வரேன். அப்போ உங்க டிராயிங்கை காமிங்க.
ஹலோ, யாருங்க?
ஹலோ ஹலோ, நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து பேசுறோம்.
சொல்லுங்கள் சார்.
உங்க ஹாஸ்பிடல்ல பாம்பு வச்சிருக்காங்க.
வாமா சார், நீங்கள் பேசுறது கேட்கல சார்.
எஸ். ஹலோ, நீங்க பேசுறதுக்கு நேரம் இல்ல. நாங்க அங்க வந்து அந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்றதுக்கு டைம் இல்ல.
ம் சார், உண்மையாக ஒன்றும் கேட்கல சார்.
இன்னும் 10 நிமிஷத்துல அது வெடிக்க போகுது. உங்க ஹாஸ்பிடல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல யாரும் ஆன்சர் பண்ண மாட்டேன்றாங்க. நாங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த பாம்பை ஈஸியா டிஃப்யூஸ் பண்ணிடலாம். ஏன் யாரும் பேச மாட்டேன்றீங்க? Hello hello
Hello hello
hello, நான் சொல்றது கொஞ்சம் கவனமா கேளுங்க. உங்க ஹாஸ்பிடல் வச்சிருக்கிறது powerful RDX type C4 plastic explosive bomb.
hello.
இன்னும் 10 நிமிஷத்துல அது வெடிக்க போகுது. Very dangerous. Hello hello hello, என்ன யாருமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. உடனே எல்லாரும் ஹாஸ்பிடல், உங்க ஹாஸ்பிடல்ல பாம் வச்சிருக்காங்கன்னு சொல்றேன்.
பாம்பா?
பாம்பு இல்லைங்க, bomb.
Bama?
C4 plastic explosive bomb. இன்னும் 10 நிமிஷத்துல அது வெடிக்க போகுது.
Hello
hello hello madam, உங்க ஹாஸ்பிடல்ல பாம்பு வச்சிருக்காங்க. ஏற்கனவே யார் எடுத்து பேசுனது? டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. பக்கத்துல யாராவது நல்லா ஃபாஸ்டா ஓடி செயல்படுற மாதிரி ஜென்ஸ் இருக்காங்களா? ஹலோ,
சார், சார், ஐயோ இங்க யாருமே இல்ல. சார் சார்,
சாரா?
நான் பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்றேன். இந்தாங்க, உடனே வார்டு நம்பர் 10க்கு ஓடுங்க. ப்ளீஸ் புடிங்க, டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன் போகாம நிக்கிறீங்க? போங்க ப்ளீஸ், போங்க. ஏய் அப்பா,
உடனே வார்டு நம்பர் 10க்கு போங்க. வார்டு நம்பர் 10க்கு பக்கத்துல தான் யூபிஎஸ் ரூம் இருக்கு.
சார், பாம்பு எடுத்தாச்சு. இப்போ நான் என்ன செய்ய?
பதட்டப்படாம நான் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க.
ஐயோ,
பாம்பை டிஃப்யூஸ் பண்றதுக்கு ரெண்டே ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. பாம் கவரை ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ண உடனே உள்ள ஒரு டைமர் இருக்கும். அதுக்கு கீழே ஜெலிட்டின் ஸ்டிக்ஸ் இருக்கும். அங்க ரெண்டு ஒயர் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஒன்னு ரெட் ஒயர், இன்னொன்னு கிரீன் ஒயர்.
எனக்கு இது தேவைதானா?
தெரியுதா?
நான் யாரு? எனக்கு இந்த பாம்புக்கு என்ன சம்பந்தம்?
ஹலோ ஹலோ,
அந்த பொண்ணு கண்ணை காமிச்சான்னு இப்படி பாம்பை தூக்கிட்டு வெறித்தனமா ஓடிக்கிட்டு இருக்கேன். அட்லீஸ்ட் இந்த பாம் வெடிக்கிறதுக்குள்ளவாவது நான் வெறித்தனமா சேவை செய்யறத ஒரு தடவையாவது அந்த பொண்ணு பார்க்கணுமே.
அதுல ரெட் ஒயரை கட் பண்ணுங்க. பதட்டப்படாம நான் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. பாம்பை டிஃப்யூஸ் பண்றதுக்கு ரெண்டே ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. பாம் கவரை ஓபன் பண்ணுங்க. ஓபன் பண்ண உடனே உள்ள ஒரு டைமர் இருக்கும். அதுக்கு கீழே ஜெலிட்டின் ஸ்டிக்ஸ் இருக்கும். அங்க ரெண்டு ஒயர் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஒன்னு ரெட் ஒயர், இன்னொன்னு கிரீன் ஒயர். தெரியுதா?
இருக்கு இருக்கு. அப்புறம் என்ன? ஹலோ, ஐயோ ஐயோ ஐயோ, அதுக்குள்ள போனை கீழே போட்டு தொலைச்சிட்டேனே. என்னத்தை சொல்லி தொலைச்சானோ? எல்லா சத்தமும் நமக்கு லேட்டா தான் கேட்கும். ஆனா சங்குதர சத்தம் மட்டும் நமக்கு முன்னாடியே கேக்குது.
ஏதாவது பதில் சொல்லுங்க சார்.
எந்த வயரை புடுங்க சொன்னான்னு தெரியலையே. சரி, பாரபட்சம் பார்க்காம ரெண்டு வயரை புடுங்கிட வேண்டியதான். வெடிச்சிருச்சா?
யாரும் பதட்டப்பட வேண்டாம். அது உண்மையான பாம் இல்ல, வெறும் சோதனைக்காக செய்யப்பட்டது.
டெர்ரா அடிச்சா.
நிர்பயா, நீ இன்னும் தூங்கல? சாப்பிட்டியா? ஏன் சாப்பிடல?
எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்கம்மா. இந்த பொடுசுங்க மட்டும் நீ வராம சாப்பிட மாட்டேங்குதுங்க.
சாரிடா, இன்னைக்கு அக்கா உங்களுக்கு செம்ம கதை வச்சிருக்கேன்.
கதையா?
கதை இல்ல, நிஜம்.
ஐ,
போலாமா?
போலாமே.
வாங்க.
அப்புறம் என்ன, யாருக்கு அப்படி செஞ்சாங்களாம்?
அந்த பொண்ணு மச்சான், அந்த பொண்ணுக்காக என்ன வேலை செய்யலாம்.
அது ஏன்டா உனக்கு மட்டும் இப்படி நடக்குது? காலேஜில் படிக்கும்போது நமக்கெல்லாம் ஒன்றா தானே ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆனால் உனக்கு மட்டும் செவிடு பிஞ்சிருச்சு. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாரும் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கும்போது இவர் மட்டும்.
அதான் இப்பெல்லாம் ஹாஸ்பிட்டலில் பாம்பு வச்சு மிரட்டுறாங்களாமே. அந்த மாதிரி யாராவது பாம்பு வச்சிட்டாங்கன்னா எப்படி நம்மளையும் பேஷண்ட்ஸையும் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு ஒரு செயல்முறை விளக்கமாமாடா.
இது ஓன் கொஸ்டினுக்கு ஆன்சர். என்னது எப்போ வருமோ?
மண்ணாங்கட்டி. பாவம் அந்த பேஷண்ட்ஸ்லாம் எவ்வளோ பயந்துட்டாங்க தெரியுமா? சின்ன குழந்தைங்களா. ச்சே.
பொதுவாக இப்படி எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி அலாரம் இன்டிமேஷன் எல்லாம் கொடுப்பாங்களே.
அது போட்டுடா, அவ கட்டுடா, என்னடா.
ஆஹா, கவிதைடா கவிதை. உன் கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆன் the வே.
கிழிச்சானுங்க.
அப்புறம் இந்த போலீஸ் யாருமே ஒண்ணுமே செய்யலையா?
செயலியாவா? டாக்டர்ஸ், நர்ஸுங்க, பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் போட்டு அடிக்காத குறை.
இதெல்லாம் உங்க சீஃப் டாக்டர் செல்வா கிட்ட கேட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் செஞ்சோம். உங்களுக்கு டவுட் இருந்தா அவரே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
பாவம் அந்த போலீஸ் ஏதோ நினைச்சு எதையோ செஞ்சு வேற எதுவோ நடந்துருச்சு.
இரு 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 இரு, யாரக்கா அப்படி பாக்குற?
ஏய், அது எப்படிடா கண்டுபிடிச்ச?
அதுதான் கடை சொல்லும் போது லேக் வந்துச்சு.
ஓ, அதான் அந்த பாம்பு எடுத்த ஆளு. பாவம் பாவம், வாக்கி டாக்கிய கையில கொடுத்து பேச சொன்னப்பவே பயந்து தலை தெரிச்சு ஓடினான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு வந்து வாக்கி டாக்கிய புடுங்கினான். ஹீரோ மாதிரி ரிஸ்க் எடுத்து பாம்ப கண்டுபிடிச்சா
புஷ் ஆயிடுச்சா?
கொஞ்சம் பேக்கு மாதிரி தான் ஆயிட்டான்.
அந்த கூட்டத்திலேயே
ஆ
எனக்காக பரிதாபப்பட்ட ஒரே ஜீவன்
ஆ
அந்த பொண்ணுதாப்பா.
ஆ
ஆண்டவா.
அவ்வளவு ஒரு அன்பு, பாசம், பரிவு.
மதர் தெரேசா மாதிரி, கஜினி அசின் மாதிரி, சன்னி லியோன் மாதிரி.
மதர் தெரேசா மாதிரி, கஜினி சன்னி மச்சான் கேட்டுடுச்சுடா.
அக்கா, அந்த அம்மாக்கு சரியாயிடுமா அக்கா?
இன்னைக்கு தான் தெரப்பி ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். அந்த ஹாஸ்பிட்டல் டீன் மட்டும் ஒத்துக்கிட்டாங்கன்னா தெரப்பி கண்டினியூ பண்ணி கண்டிப்பா குணமாக்கிடலாம்.
ஆக்சுவலா ஆர்ட் தெரப்பின்னா என்ன தெரியாதா?
மனசு கஷ்டப்படுறவங்க அவங்க கஷ்டத்தை வெளியே சொன்னா மட்டும் என்ன ஆயிட போகுதுன்னு சொல்லாமலே வச்சு வச்சு மனசு இறுகி உடம்பெல்லாம் கெட்டு போய் சீக்கிரமா சோர்ந்து போயிடுவாங்க. இவங்களையெல்லாம் நம்ம தெரப்பி மூலமா ஃபர்ஸ்ட் வரைய வைக்கணும், அப்புறம் அவங்க கஷ்டத்தை பேச வைக்கணும், அப்புறம் அழ வைக்கணும். மனசு லேசான உடனே சிரிக்க வைக்கணும். மனசுக்கு ஸ்மைலி போட்டா தானா குணமாயிடுவாங்க.
This is I am. This is அவள். நடுவுல டைம் பாம் வெடிச்சதுல ஆச்சு லவ் பாம்.
ஆமாக்கா, அந்த ஆள் ஏன் நீ சொன்ன உடனே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பாம் எடுக்கணும்? அவ்வளோ தைரியசாலியா அவன்?
அதான்டா எனக்கும் புரியல. பார்க்க கொஞ்சம் லூஸ் மாதிரி தான் இருந்தான்.
ஒரு வேளை உன் மேலே ஒரு ஜொல்லோ.
நான் என்ன அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
இல்லையா பின்ன? நம்ம ஸ்கூலுக்கு வெளியே மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பான ஒரு பிச்சைக்காரன், அவன் நம்ம ஹாஸ்டலில் மூக்குஞ்சிக்கிட்டே சமையல் பண்ணுவானே குக்குசாமி, அவன். அப்புறமா நம்ம டெய்லி கார்டனுக்கு மருந்தடிக்க வருவானே சுப்பையன், அவங்க எல்லாருக்கும் மேலே ஒரு கண்ணுக்கா.
பிச்சைக்காரன், சமையல்காரன், மருந்து அடிக்கிறவன். டேய், என்னை வச்சு காமெடி கிமெடி பண்றியாடா நீ?